சேலத்தில் லஞ்சம் வாங்கிய காவல் ஆய்வாளர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குமரேசன். குமரேசன், தற்போது எந்த புகாரில் இவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்? கூடுதல் விவரம்.
நிச்சயமாக, அதாவது லஞ்ச ஒழிப்பு புகார் ஒன்றில் சேலத்தில் மாநகர கிரைம் பிராஞ்சில் பணியாற்றக்கூடிய காவல் ஆய்வாளர் கணேசன் என்பவர் தற்போது டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக அங்கு பணியாற்றி வந்தார். தற்போது அவர் சேலம் கிரைம் பிரான்ச், அதாவது குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் காவல் ஆய்வாளர் கணேசன் அவர்களை தமிழக உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் டிஸ்மிஸ் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதாவது அவர் கடந்த 2016ஆம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி டவுன் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றியுள்ளார். அந்த சமயத்தில் நிலப்பிரச்சனை ஒன்றில் பழனி காவல் நிலைய ஆய்வாளர் சண்முக சுந்தரமும் காவல் உதவி ஆய்வாளராக பணியாற்றிய கணேசனும் லஞ்சம் கேட்டதாக ஒரு புகார் எழுந்தது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில்தான் அந்த வீடியோ காட்சிகள் தற்போது உண்மை என கண்டறியப்பட்டதன் காரணமாக தற்போது உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் இந்த டிஸ்மிஸ் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இந்த டிஸ்மிஸ் உத்தரவானது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சேலம் மாநகர காவல் ஆணையர் விஜயகுமாரி அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விஜயகுமாரி அவர்கள் தற்போது அவரை கணேசனை டிஸ்மிஸ் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். கணேசன் அவர்கள் ஏற்கனவே லஞ்சம் வாங்கி அவர் பல்வேறு புகார்களில் சிக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய காலத்தில் நிலப்பிரச்சனை தொடர்பாக லஞ்சம் வாங்கியதாக ஒரு வீடியோ வெளியாகியிருக்கிறது. அந்த வீடியோ உண்மை நிலை கண்டறியப்பட்டு அந்த வீடியோவில் அவர் லஞ்சம் கேட்டது உண்மை என தெரிய வந்ததற்கு தொடர்ந்துதான் தற்போது அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த உத்தரவு கிடைக்கப்பெற்று தற்போது கணேசன் அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த உத்தரவு சேலம் மாநகர காவல்துறையில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சேலம் மாநகர் மட்டுமல்ல, தமிழக காவல்துறையிலேயே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் லஞ்ச ஒழிப்பு புகார் தொடர்பாக ஒரு உண்மை வீடியோ கண்டறியப்பட்டு அது தொடர்பாக காவல் ஆய்வாளர் உடனடியாக டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் காவல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் அதே போல காவல் அதிகாரிகள் மத்தியிலும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.